யாரு கதைக்கிறீங்க? ஹலோ.
ஓ.
ஹலோ, யாரு கதைக்கிறீங்க?
ஹலோ, அம்மா கதைக்கிறேன். ஹலோ, அம்மா கதைக்கிறேன்.
இந்த அம்மா தாண்டா அந்த வீட்டுக்கு மெயின்.
அம்மா எப்படி சோமா?
ராஜா ஆயிக்கிறது, ராஜா ஆயிக்கிறது.
ஹலோ.
ஹலோ.
ஓ, கேக்குற விளங்குதா?
எங்க இருந்து கதைக்கிற? யார் கதைக்கிறது?
என்ன விஷயம்? என் உடம்புல இருந்து எதுவும் கரண்ட் எடுக்க போறீங்களா, இல்ல இது பவர் ஸ்டேஷனா?
என்னண்டா, நான் சுமதி கதைக்கிறேன்.
ஐயோ,
நான் இங்க அழுது கண்டு நிக்கிறேன் வெளியில, வீட்டுக்கு வெளியில. நீங்க சிரிக்கிறீங்க.
ஐயோ,
ஆடி நான் நம்பி கதைக்கிறேன் நினைச்சேன். சாரி.
I like it.
எனக்கு மாமி அடிச்சு போட்டாட்டாக்கி.
என்னது என்னது?
மாமி.
என்ன புள்ள, என்ன புள்ள?
மாமி அடிச்சுட்டாங்க இன்னைக்கு. நான் வெளியில நிக்கிறேன், என்ன வீட்டுக்கு வெளியில.
அழுறாளடி, என்ன சொல்லிடுற விலங்கு இல்லடி.
விளங்கலையா?
அழுறாளடி சொல்லி சொல்லி, அழுறாளடி சொல்லி சொல்லி.
ஹலோ.
ஹலோ.
ஓ.
என்ன மாமி?
என்னடி இங்க நான் அழுது கண்டு நிக்கிறேன், நீங்க சிரிக்கிறீங்கன்னு?
என்ன நடக்குது?
நீங்க அம்மாட்ட கொடுங்க இருக்க. மாமியால தான் அடி ஒரே பிரச்சனையா கிடக்கு வீட்டை.
என்ன பிரச்சனை?
நித்திர கொண்ட நேரம் சென்று எழும்புற நண்டம் வீட்டை சட்டிவான கலவுரையில சமைக்கிறேன்னு சொல்லி ஒரே பிரச்சனை, நீ அடிக்கிறா போட்டு.
யாரு?
மாமி தான், எங்கட மாமி.
My mother Singh king.
Hello.
Hello.
Oh hello.
ஓ சொல்லுங்க, என்ன என்ன செய்யட்டும் இப்ப?
என்னது?
என்ன செய்யட்டும் நான் இப்ப, என்ன செய்யட்டும் ஏண்டி?
வடுவா சொல்லுங்க, அழாமலுக்கு விளங்கு.
ஓ, இப்ப நான் என்ன பெட்டியெல்லாம் தூக்கிட்டு வரவா உங்களோட வீட்டை?
எங்க நிக்கிறீங்க?
நான் இப்ப பஸ் ஸ்டாண்ட்ல நின்று கதைக்கிறேன்.
எந்த வாரத்துக்கு பஸ் ஸ்டாண்ட் நிக்கிறீங்க?
உங்களோட வீட்டை தான் வர போறேன்.
ஆ வாங்க.
மாமி அடிக்கிறாமே ஒரே, சமைக்கிறேன் இல்ல, சட்டிவான கலவுறேன் இல்லன்னு.
ஹலோ, நீங்க யார் கதைக்கிறீங்கன்னு விளங்க இல்லையே.
நான் சுமதி கதைக்கிறேன் ஆண்டி, சுமதி.
சுமதியா?
I don't know.
எங்க இருந்து சுமதி கதைக்கிறீங்க? யாழ்ப்பாணத்துல இருந்தா?
யாழ்ப்பாணத்துல இருந்தோ.
எனக்கு அப்படி ஒருத்தரும் இல்லையே புள்ள. சுமதி அப்படி இப்படி ஒருத்தரும் இல்லையே.
ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
அப்ப நான் என்னன்னு செய்யட்டும் இப்ப? அடிய வேண்டிக்கண்டு இருக்கிறதா?
எங்க இருக்கிறீங்க இப்ப?
இப்ப நான் நடு ரோடுல பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறேன்.
நடு ரோட்ல நிக்காதவங்க, கரையில நில்லுங்க.
பிள்ளையும் வச்சுக்கொண்டு அழுகுது புள்ள வேற, நான் நிக்கிறேன் ஆண்டி.
No, ஏன் அழுவுற? Why are you weeping?
Aunty,
தெரியல, நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்காரங்க. எனக்கு உங்களை யாருன்னு தெரியலன்னு தெரியல. நீங்க போலீஸ்ல நம்பர் எடுத்து போலீஸுக்கு சொல்லுங்க.
போலீஸ் சொல்றாங்க உங்கள்ட்ட சொல்ல சொல்லி, உங்களுக்கு கால் பண்ணி சொல்லி, உங்களை வந்து கூட்டிட்டு போக சொல்லி.
போலீஸ் கொண்டு வந்து விட்டுட்டு போச்சு.
ஓ.
ஆ சரி சரி.
இப்ப என்ன செய்யட்டும்?
சரி, அப்படியே நின்று சொல்லுங்க, நான் வாரம்.
சுவரா வருவீங்களா?